எந்த ஒரு சூழ்நிலையை பார்த்தாலும், எந்த ஒரு பிரச்சனையை பார்த்தாலும், எந்த ஒரு தேவையை பார்த்தாலும் இது போதாது. தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் இது எனக்கு போதாது. நான் படிச்சது எனக்கு போதாது. நான் செய்யற வேலை எனக்கு போதாது. எனக்கு வருகிற வருமானம் போதாது. எனக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் போதாது. எனக்கு இருக்கிற பிள்ளைங்க போதாது. சரீர ஆரோக்கியம் போதாது. ஏன் நான் போதாதுன்னு சொல்லிட்டு யாரும் என்கிட்ட கேட்க மாட்டாங்க. அதிகமா இருந்தா நான் என்ன பண்ணிடணும்? மத்தவங்களுக்கு கொடுக்கணும். பாருங்க, என்ன பண்ணிட்டோம்? போதாது. எவ்வளவுங்க சம்பளம்? என்னங்க சம்பளம்? அந்த சம்பளம் வருது எங்க வாழ்க்கைக்கு, எங்க வண்டியை ஓட்டுறதுக்கு போதாம இருக்குது. பத்துல. அப்ப ஜனங்களுடைய வாழ்க்கையில பத்துல பத்துல போதாது போதாதுன்னு சொல்லி சொல்லி பழகிட்டாங்க. என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னுடைய குடும்பம் மாறுவதற்கான சூழ்நிலையே இல்ல. என்னுடைய வியாதி சுகமாவதற்கான வாய்ப்புகளே இல்ல. டாக்டர் சொல்லிட்டாரு முடியாது, டாக்டர் சொல்லிட்டாரு நடக்காது, வேலை ஸ்தலத்துல சொல்லிட்டாங்க இது ஆகாது கூடாது. என்ன இப்படியே நம்ம நெகட்டிவா பேசிக் கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்துக்கான காரணங்களுக்கான நேரத்தை தேவன் முன் குறிச்சிருக்கிறாரே, நீங்க அந்த இடத்துக்கு வாங்க, அதெல்லாம் ஆகாதுங்க, நாங்க எங்களுக்கு தெரியும். இவங்களே ஒரு தீர்மானத்தை எடுத்து முடிச்சு வச்சுட்டாங்க. சரிங்க நீங்க வாங்க, உங்களுடைய வாழ்க்கையை தேவன் கட்டி எழுப்பார். இனியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப முடியாது. சரி வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை ஆண்டவர் கொடுப்பார். இந்த வயசுக்கு மேல எனக்கு ஆண்டவர் ஒரு வேலையை கொடுக்க மாட்டார். இவங்களே ஜட்ஜ்மெண்ட் எழுதி என்ன பண்றாங்க, கைத்து போட்டு வீட்டுல வச்சுக்கிறாங்க. அப்ப அநேக நேரத்துல நம்ம இயேசுவை என்ன பண்றோம், அவர் ஏதோ ஒரு குறை உள்ளவராக என்னுடைய இந்த சூழ்நிலையை இயேசுவால மாற்றிவிட முடியாது, ஏதோ அவர்கிட்ட ஒரு சின்ன பிரச்சனைக்கு நான் போனா மாத்துவாரு, என்னுடைய பெரிய பிரச்சனைகளை அவரால் மாற்ற முடியாது என்பதாக நம்ம அநேக நேரத்துல அவிவிசுவாசத்துல நம்ம விழுந்து விடுகிறோம். என்ன இருக்கிறது அதை பாருங்க. தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் எவ்வளவு ஏராளம் தாராளமாக இருக்கிறது அதை பாருங்க. தேவன் நமக்கு செய்திருக்கிற கடந்து வந்த வாழ்க்கையில அவர் நம்ம நடத்தி கொண்டு வந்த விதங்களை பாருங்க. இல்ல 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 என்று சொல்லி புலம்பாதீங்க. நீங்க இல்ல இல்ல என்று அறிக்கையிட அறிக்கையிட உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போகும். இயேசு சொல்றாரு, இங்க இல்லதான் உங்ககிட்ட என்ன இருக்கிறது. பிசாசு பாருங்களேன், இருக்கிறத குறிச்சு பெருசுப்படுத்த மாட்டான், இல்லாததை குறித்து தான் அவன் பெருசுப்படுத்துவான். ஒரு வீடு கிடைக்கட்டுங்க, வீடு கிடைச்ச உடனே சொல்லுவான், இது சின்ன வீடுங்க. ஒரு காரு வாங்குங்களேன், என்னங்க பண்ணுறது, என்கிட்ட காசு கிடையாதுங்க, நான் சின்னதா போட்டு ஒரு காரு வாங்கிட்டேன். சரி ஒரு வேலைக்கு போங்களேன், என்னங்க வேலை, என்னங்க பண்ணுறது, நல்ல வேலை தாங்க சம்பளம். சரி பாருங்களேன், இருக்கிறதுல உடனே ஒரு குறையை கண்டுபிடிச்சி அது எனக்கு இல்லை, இது எனக்கு இல்லை என்று சொல்லி சொல்லுகிற ஜனங்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப பிசாசு இல்லாததை நம்முடைய வாழ்க்கையில பெரிதுபடுத்தி பூத கண்ணாடியை வச்சு காட்டி இதையே நீ பேசு, ஏன் அப்பதான் தேவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது. அப்ப இல்லாததை பேசி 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 நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம இழந்து விடுவோம். தேவனை நம்பி வந்திருக்கிறேன், நான் அவரை தேடி வந்திருக்கிறேன், அவர் மேல நான் விசுவாசத்தை வைத்து நான் வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில தேவன் எனக்காக முன்குறித்து வைத்திருக்கிற நன்மையில நான் ஒன்றையும் இழந்து போக மாட்டேன். என்னுடைய கையை விட்டு நான் ஒன்றையும் இழந்து போய்விட மாட்டேன். எனக்கு உரியதை எடுத்து இன்னொருத்தங்கிட்ட தேவன் கொடுக்கவே மாட்டார். இன்னொரு ஆள்கிட்ட இருந்து ஒன்றை பறித்து தேவன் எனக்கு கொடுக்க மாட்டார். எனக்கு உரியதை அவர் எனக்கு நிச்சயமாகவே கொடுப்பார். மனுஷனுடைய புத்தியை பாருங்க, மனுஷனுடைய எண்ணத்தை பாருங்க, மனுஷனுடைய சிந்தனையை பாருங்க. எந்த ஒரு சூழ்நிலையை பார்த்தாலும், எந்த ஒரு பிரச்சனையை பார்த்தாலும், எந்த ஒரு தேவையை பார்த்தாலும் இது போதாது. தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் இது எனக்கு போதாது. நான் படிச்சது எனக்கு போதாது. நான் செய்யற வேலை எனக்கு போதாது. எனக்கு வருகிற வருமானம் போதாது. எனக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் போதாது. எனக்கு இருக்கிற பிள்ளைங்க போதாது. சரீர ஆரோக்கியம் போதாது. ஏன் நான் போதாதுன்னு சொல்லிட்டு யாரும் என்கிட்ட கேட்க மாட்டாங்க. அதிகமா இருந்தா நான் என்ன பண்ணிடணும்? மத்தவங்களுக்கு கொடுக்கணும். பாருங்க, என்ன பண்ணிடும்? போதாது. எவ்வளோங்க சம்பளம்? என்னங்க சம்பளம்? அந்த சம்பளம் வருது எங்க வாழ்க்கைக்கு, எங்க வண்டியை ஓட்டுறதுக்கு போதாம இருக்குது, பத்துல. அப்ப ஜனங்களுடைய வாழ்க்கையில பத்துல பத்துல போதாது போதாதுன்னு சொல்லி சொல்லி பழகிட்டாங்க. பிலிப்பும் சூழ்நிலையை பார்த்துட்டாரு, பதினைந்தாயிரம் பேரு. சரி, இயேசு ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு, எதையாவது பதில சொல்லி தட்டி கழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு? போதாது, என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, என்னுடைய குடும்பம் மாறுவதற்கான சூழ்நிலையே இல்ல, என்னுடைய வியாதி சுகமாவதற்கான வாய்ப்புகளே இல்ல, டாக்டர் சொல்லிட்டாரு முடியாது, டாக்டர் சொல்லிட்டாரு நடக்காது, வேலை ஸ்தலத்துல சொல்லிட்டாங்க இது ஆகாது கூடாது, என்ன இப்படியே நம்ம நெகட்டிவா பேசி கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்துக்கான காரணங்களுக்கான நேரத்தை தேவன் முன் குறிச்சிருக்கிறாரே, நீங்க அந்த இடத்துக்கு வாங்க, அதெல்லாம் ஆகாதுங்க, நாங்க எங்களுக்கு தெரியும், இவங்களே ஒரு தீர்மானத்தை எடுத்து முடிச்சு வச்சுட்டாங்க. சரிங்க நீங்க வாங்க, உங்களுடைய வாழ்க்கையை தேவன் கட்டி எழுப்பார். இனியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப முடியாது. சரி வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை ஆண்டவர் கொடுப்பார். இந்த வயசுக்கு மேல எனக்கு ஆண்டவர் ஒரு வேலையை கொடுக்க மாட்டார். இவங்களே ஜட்ஜ்மெண்ட் எழுதி என்ன பண்றாங்க, கையெழுத்து போட்டு வீட்டுல வச்சுக்கிறாங்க. ஆமென். அப்ப தேவன் சொல்றாரு, உங்ககிட்ட கேட்கிற கேள்விக்கு பதில் தெரிந்தா சொல்லணும், இல்லைன்னா தெரியல. இப்ப இவர் சொல்றாரு போதாது, இருநூறு பணத்துக்கு வாங்க கொடுத்தாலும் இந்த ஜனங்களுக்கு போதாது. இப்ப இது வேற மாதிரி கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தேவைகள், இதன் மத்தியில நம்ம நம்முடைய சொந்த ஞானத்தினால இருக்கிற இந்த சூழ்நிலைகளை பார்த்து நம்ம என்ன பண்றோம், ஒரு தீர்மானத்துக்கு நம்ம வந்துடுறோம். ஆனால் தேவன் அப்படி கிடையாது. அல்லேலூயா. நாம அவரை சார்ந்து வாழணும், நம்ம அவரையே நம்பி வாழணும் என்பதற்காக நம்மிடத்தில் அவர் ஆலோசனைகளை கேட்பதாக சில நேரத்தில் கேட்கிறாரு. அல்லேலூயா. பிலிப்பு பாருங்க, இது வரைக்கும் இயேசு செய்த அற்புதங்களை நேரடியாக பார்த்து இருக்கிறாரு, அதிசயங்களை பார்த்து இருக்கிறாரு. தேவனுடைய குமார் என்று சொல்லி அவனுக்கு தெரியும், இல்லாதவர்களை இருப்பதாக அழைக்கிறவர் என்று சொல்லி அவனுக்கு தெரியும். ஆனாலும் தேவனை நம்பி அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் இல்லாம தன்னுடைய ஞானத்தின் மேல நம்பிக்கை வச்சுட்டார். எது மேலங்க? தன்னுடைய ஞானத்தின் மேல, தன்னுடைய சொந்த அறிவின் மேல. ஆமென். இப்ப அவரு சொல்லிட்டாரு, இது போதாது. அல்லேலூயா. அப்ப அநேக நேரத்துல நம்ம இயேசுவை என்ன பண்றோம், அவர் ஏதோ ஒரு குறை உள்ளவராக, என்னுடைய இந்த சூழ்நிலையை இயேசுவால மாற்றிவிட முடியாது, ஏதோ அவர்கிட்ட ஒரு சின்ன பிரச்சனைக்கு நான் போனா மாத்துவாரு, என்னுடைய பெரிய பிரச்சனைகளை அவரால் மாற்ற முடியாது என்பதாக நம்ம அநேக நேரத்துல அவிவிசுவாசத்துல நம்ம விழுந்து விடுகிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவானவர் பூரணமானவர். அவரிடத்துல யாதொரு பழுதும் கிடையாது, யாதொரு குறைவும் அவரிடத்துல கிடையாது. அவருடைய வாயின் வார்த்தைகள் அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். அல்லேலூயா. உடனே இயேசு என்ன சொல்றாரு பாருங்க, மார்க் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம்.
அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு, போய் பாருங்கள் என்றார்.
ம் ம் பாருங்க, இயேசு பிலிப் வந்து சொல்றான், ஆண்டவரே நான் கணக்கு பண்ணிட்டேன், ஆண்கள்லாம் இவ்வளவு இருக்கிறாங்க, பெண்கள் இவ்வளவு இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தங்களுக்கும் இவளுடைய பிள்ளைகள் இருக்கு, வயசானவங்களை எண்ணி பார்த்துட்டான் ஆண்டவரே, எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா பதினைந்தாயிரம் ஆயிடுச்சு ஆண்டவரே. பதினஞ்சாயிரம் பேருக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிற காசை வச்சு அப்பங்கள் வாங்கி கொடுக்க முடியாது, போதாது ஆண்டவரே. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலும் போதாது, சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தா போதாது, பெரியவங்களுக்கு ஒரு ரொட்டி கொடுத்தா போதாது, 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 போதாது. ஆண்டவர் சொல்ல, நிறுத்து, நிறுத்து, முதல்ல உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு போய் பாரு, உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு சொல்லி போய் பாரு. ஆமென். அப்ப என்ன ஆண்டவர் சொல்றாரு? எதற்கெடுத்தாலும் இல்ல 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 இல்லைன்னு சொல்லாத, உன்னிடத்துல என்ன இருக்கிறது, உன்னிடத்துல என்ன இருக்கிறது அதை பாருங்க. தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் எவ்வளவு ஏராளம் தாராளமாக இருக்கிறது அதை பாருங்க. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நன்மைகள் எவ்வளவு இருக்கு அதை பாருங்க. தேவன் நமக்கு செய்திருக்கிற கடந்து வந்த வாழ்க்கையில அவர் நம்ம நடத்தி கொண்டு வந்த விதங்களை பாருங்க. இல்ல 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 என்று சொல்லி புலம்பாதீங்க. நீங்க இல்ல இல்ல என்று அறிக்கையிட அறிக்கையிட உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போகும். இயேசு சொல்றாரு, இங்க இல்லதான் உங்ககிட்ட என்ன இருக்கிறது. பிசாசு பாருங்களேன், இருக்கிறத குறிச்சு பெருசுப்படுத்த மாட்டான், இல்லாததை குறித்து தான் அவன் பெருசுப்படுத்துவான். புரியுதுங்களா? பாருங்க, ஒரு வீடு கிடைக்கட்டுங்க, வீடு கிடைச்ச உடனே என்ன சொல்லுவான், இது சின்ன வீடுங்க. ஒரு காரு வாங்குங்களேன், கா என்னங்க பண்ணுறது, என்கிட்ட காசு கிடையாதுங்க, நான் சின்னதாக போட்டு ஒரு காரு வாங்கிட்டேன். சரி, ஒரு வேலைக்கு போங்களேன், என்னங்க வேலை, என்னங்க பண்ணுறது, நல்ல வேலை தாங்க சம்பளம். சரி பாருங்களேன், இருக்கிறதுல உடனே ஒரு குறையை கண்டுபிடிச்சி அது எனக்கு இல்லை, இது எனக்கு இல்லை என்று சொல்லி சொல்லுகிற ஜனங்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப பிசாசு இல்லாததை நம்முடைய வாழ்க்கையில பெரிதுபடுத்தி பூத கண்ணாடியை வச்சு காட்டி இதையே நீ பேசு, ஏன் அப்பதான் தேவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது. அப்ப இல்லாததை பேசி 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 நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம இழந்து விடுவோம். அப்ப பிலிப்பு அங்க இல்ல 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 என்று சொல்றான் பாருங்களேன், அது அவனுடைய வாழ்க்கையில பழக்கமா மாறி போச்சு. அதை பேசுவதற்கு அவனுக்கு சுலபமா மாறி போச்சு. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து ஒரு அருமையான வசனம் சொல்லுது பாருங்களேன்.
சிங்கக்குட்டிகள் பட்டி தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
ம் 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 பாருங்க, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்குமா. இது எதை நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சிங்கம் யாருங்க? சிங்கம் என்னதுங்க? காட்டுக்கே ராஜா. சிங்கம் ஒரு காட்டுக்கே ராஜா. அந்த சிங்கத்தினுடைய குட்டிகள் ஏதாவது பட்டினி கிடக்குமா? பட்டினி கிடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனா அப்படியே பட்டினியா இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தின் ராஜாவை தேடி வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. கரங்களை தட்டி சொல்லுங்க, நான் தேவனை நம்பி வந்திருக்கிறேன், நான் அவரை தேடி வந்திருக்கிறேன், அவர் மேல நான் விசுவாசத்தை வைத்து நான் வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில தேவன் எனக்காக முன்குறித்து வைத்திருக்கிற நன்மையில நான் ஒன்றையும் இழந்து போக மாட்டேன்.
என்னுடைய கையை விட்டு நான் ஒன்றையும் இழந்து போய்விட மாட்டேன். எனக்கு உரியதை எடுத்து இன்னொருத்தங்கிட்ட தேவன் கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. இன்னொரு இடத்துங்க இன்னொரு ஆள்கிட்ட இருந்து ஒன்றை பறித்து தேவன் எனக்கு கொடுக்க மாட்டார். எனக்கு உரியதை அவர் எனக்கு நிச்சயமாகவே கொடுப்பார். இந்த சிந்தனை பிலிப்புக்கு இல்லாமல் போயிடுச்சு பாருங்க. அல்லேலூயா. இப்போ பிலிப்பினுடைய சிந்தனையை தேவன் மாத்தணும், பிலிப்பினுடைய எண்ணத்தை மாத்தணும். அல்லேலூயா. நீ இல்லை இல்லை என்று சொல்லி சொல்லாத, உங்ககிட்ட என்ன இருக்கிறது, இருக்கிறத நீ பேசு. கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்காக நன்றி சொல்லு. தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற நன்மைகளை குறித்து நீ மத்தவங்கள்ட்ட பேசு. உன் ரட்சிப்பை குறித்து பேசு, உன் ஜீவனை குறித்து பேசு, உன் நன்மைகளை குறித்து பேசு. கர்த்தர் கொடுத்த கணவனை, மனைவியை, பிள்ளைகளை குறித்து நன்மையானதை பேசுங்க. அதுல தான் உங்க விசுவாசம் வளரும் பாருங்க. ஆமென்.